வணக்கம். அது காலையில எந்திரிச்சதுல இருந்து ஒரே செய்தி, ஸ்டாலின் சிக்ஸர் அடிச்சிட்டாரு, கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே ஸ்டாலின் சிக்ஸர் அடிச்சிட்டாரு, சிக்ஸர் சிக்ஸர் அடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி எல்லாருமே எழுதி எழுதி வச்சிருக்காங்க. என்னடா லெக் ஸ்பின்னர் தானே சொன்னாங்க, சிக்ஸர் அடிக்கணும் பேட்டர் ஆயிட்டாரா அப்படின்னு போய் பார்த்தா மகளிருக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. எது எதுக்கு ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு பார்த்தா மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா, அதோட சேர்த்து கோடை காலம் வருதான், புதுசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் கோடை காலம் வருதான். அதனால ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து தேர்தல் வரனால அந்த மூவாயிரம் ரூபாய் கொடுக்க விடாம முடக்குறாங்களாம். அது யாரும் முடக்குறாங்க தெரியல. நாடாளுமன்ற தேர்தல் இப்பதான் முடிஞ்சது, அதெல்லாம் யாரும் முடக்கல, இந்த தேர்தலுக்கு முடக்க வராங்களாம் யாரோ. அதனால அந்த மூவாயிரம் ரூபாய் அந்த கோடை காலம் புதுசா வருதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அது சேர்த்து வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து வந்து சிக்ஸர் அடிச்சார் சிக்ஸர் இதுதான் சிக்ஸரா மேட்ரா என்ன போய் பார்த்தா, அதாவது இங்க வந்து இப்ப எவ்வளவு பிரச்சனை நடக்குது. அதாவது நிரந்தர வேலை கேட்டு தூய்மை பணியாளர்கள் போராட்டம், ஊதிய உயர்வு கேட்டு செவிலியர்கள் போராட்டம், ஊதிய உயர்வு கேட்டு அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம், அங்கன்வாடியில சத்துணவு பணியாளர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், டாக்டர் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு போராட்டம் எல்லாம் ஊதிய உயர்வு இது பண்ணி போராட்டம் நடந்துருக்கும் போது இங்க வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஏன் பணம் தேவைப்படாதா அப்படின்னாங்க. தம்பி, பணம் பத்து ரூபா இருந்தாலும் பணங்கிறது தேவைப்படும். அது வந்து தேவை உள்ளதா தேவை இல்லாதா, பயன்படுறது அடிப்படை தேவைக்கு உள்ளதா. இங்க வந்து ஒருத்தவங்க எனக்கு வந்து வேலை கொடு, நிரந்தர வேலை கொடு, நான் அது மூலமா எடுத்துக்கிறேன் அப்படின்னு தூய்மை பணியாளர் போராட்டம் பண்றாங்க. நிரந்தர வேலை கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன வழிக்குன்னு தெரியல, வேலை கொடுக்க மாட்டேங்குது. அவங்கள போராடி இத்தனை நாள போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நிரந்தர வேலை கொடுக்காம அவங்களுக்கு சம்பளம் போட்டு கொடுத்தா அவங்க அவங்க வாழ்க்கை முறையை அவங்கள மேம்படுத்திக்கிறவாங்க. அது மூலமா என்ன பண்ண முடியுமோ. அவங்களுக்கு நிரந்தர வேலை கேட்டு போறான்னா அவங்களுக்கு நான் சாப்பாடு போடுறேன், காலை சாப்பாடு சாப்பாடு உன்ட்ட கேட்கல ராஜா, அவங்க அவங்ககிட்ட வந்து நிரந்தர வேலை கேட்கறாங்க. அது மூலமா எனக்கு எவ்வளவு பணம் வருமோ அது என் பிள்ளைய படிக்க வச்சுட்டு நாங்க அதுல என் வாழ்க்கையை முன்னேற்றிக்கிறேன்னு அவங்க கேட்கறாங்க. செவிலியர்கள் நாங்க பல வருஷமா இதே அமௌண்ட்ல தான் நாங்க இதே சேலரியில தான் நாங்க வேலை பார்க்கணும், எங்களுக்கு ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு அவங்க போராடுறாங்க. அவங்களுக்கு தேவையான ஊதிய உயர்வு கிடையாது. கேட்டா அது வந்து திமுக வாக்குறுதி. அதுக்கு மாசு, அதாவது சுப்பிரமணியன் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாக்குறுதி கொடுத்ததெல்லாம் நிறைவேற்ற முடியாது, அப்ப நீ என்ன மயத்துக்கு கொடுத்த அப்படின்னு கேட்க தோணுது இல்ல. வாக்குறுதிங்கிறது என்னது? நான் செவிச்ச இதெல்லாம் பண்றேன் அப்படிங்கிறத வாக்குறுதி கொடுக்குறேன். அதெல்லாம் வாக்குறுதி கொடுத்ததெல்லாம் நிறைவேற்ற முடியாதுன்னா அப்ப எதுக்கு கொடுக்குறீங்கன்னு தெரியல. அவங்க வந்து ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க. இன்னைக்கு இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தது நாங்க எங்க குரல் கேட்கலையா அப்படின்னு மதுரையில இருந்து முக்காடு போட்டு அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க. தேவை அவங்களுக்கு தேவைப்படுது, அடிப்படை தேவைப்படுது, அவங்க கேட்கறாங்க. அவங்களுக்கு இல்லாம ஒட்டுமொத்தமா நான் வந்து ஐயாயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்குறேன். அதுவுமே அவங்க வந்து இது ஒரு வாக்குறுதி தான். நாங்கள் வெற்றி அடைந்தால் வந்து பெண்களுக்கு இலவச, பெண்களுக்கு எல்லாருக்குமே மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கிடையாது, உரிமை தொகை, அவரா பேர் வச்சுக்கிறாரு உரிமை தொகை, உரிமை தொகை கொடுக்குறோம் அப்படின்னாங்க. அதுவுமே வெற்றி அடைந்து ஒரு இரண்டு வருடம் கழித்து தகுதி உள்ள பெண்கள் அதாவது அவங்க வாக்குறுதி என்ன கொடுத்தாங்கன்னா, அனைத்து மகளிருக்குமே உதவித்தொகையை ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் மாதம் மாதம்னாங்க. ஆனா ரெண்டு வருஷம் கழிச்சு அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்தாங்க ஆரம் ஆரம்பிச்சாங்க. அதுவுமே தகுதி உள்ள பெண்கள் அப்படின்னு எடுத்து அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இப்ப வந்து அடுத்து ஜெயிச்ச போனா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறேன்னு இருக்காரு. அவ்வளவுதான், இதோட திமுக முடியுது. கலைஞரோ கருணாநிதியோட மகன் தான் கடைசி திமுக கடைசி முதல்வர் இருக்க போறான்னு எல்லாத்துக்கும் தெரியுது. ஏதோ அடிச்சு விட்டுருக்காங்க, சரி அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்ல. இந்த ஆய் ஐயாயிரம் ரூபாய், அதாவது பள்ளிக்கூடம்லாம் சீரமைக்காம கிடக்கு, ரொம்ப இடத்துல காம்பவுண்ட் சுவர் கீழே இடிஞ்சு விழுந்து மாணவர்கள் பாதிப்படைகிறாங்க, ஊர்ல எல்லாம் ரோடு இல்லாம கிடக்கு, எவ்வளவோ ஒரு அடிப்படை தேவை இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு சும்மா நீ வெறும் பணத்தை மட்டுமே கொடுத்துட்டு நீ வந்து ஒட்டுமொத்தமா நான் வாயை அடைச்சிருவேன் அப்படின்னா அது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு இந்த ஆட்சியே என்னன்னே தெரியல. என்கிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிற ஒரு இல்ல, என்ன நடந்தா என்ன, மக் நம்ம நம்ம அரசை பத்தி எவ்வளவு பேசுனாங்க. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்குறோம், இந்த பொங்கலுக்கு இவ்வளவு கொடுத்துட்டா அதை வாய் அடைச்சலாம், இப்போ வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா முடிஞ்சிரு. இங்க அவ்வளவுதான். பணத்தை வைத்து பணத்தை வைத்து அதான் அந்த பணத்திமிருங்கிறது இதுதான் பணத்திமிரு. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அவங்க போய் பணத்தை போய் கொடுத்துட்டு அதை முடிஞ்சு நம்ம வந்து நம்ம நம்ம பேரு தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு. இங்க அடிப்படை தேவை எவ்வளவோ இருக்கு. அத இன்னைக்கு ஒரு செய்தி, இப்போ ஒரு சாயந்தரம் போல ஒரு செய்தி பார்த்தேன். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இரு- இருபத்தி நாலு முதல் சாலை குழி, சாலையில இருந்து பள்ளம் பள்ளமா இருக்கலாம், அந்த குழியில விழுந்து மொத்தம் வந்து இந்தியாவில தொல் ஒன்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தெட்டு பேர் இறந்திருக்காங்க. அதுல தமிழ்நாட்டுல மட்டும் அறுநூத்தி சில்லற பேர் இறந்துரு அறுநூத்தி சொச்சம் பேர் இறந்திருக்காங்க. இதுதான் அடிப்படை. நீ வந்து ஒவ்வொரு ஊர்லயும் சாலை சரியா இருக்கா, நீ போய் பார்க்க போயா, நீ சிஎம் சிஎம் நீங்க போய் பார்க்க போயா, அதான் ஒவ்வொருத்தரும் நிர்வாகி வச்சிருக்கேன், மாவட்ட மாநில நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி, அதுக்கு கீழே நிர்வாகி இருந்தாலும் கவர்மெண்ட் ஆபீசர் தான் வேலை போறா பார்க்க போறாங்க. ஆனா இங்க எல்லாமே இங்க நிதி ஒதுக்குறது எல்லாமே பாக்கெட்ல போட்டு திட்டத்துல போடாம போட்டா சாலை குண்டு குழியுமா தான் இருக்கும். ஒரு பில்டிங் கட்டினா கவர்மெண்ட் ஒரு சார்பா ஒரு பில்டிங் கட்டினா அதை இடிஞ்சு போக தான் செய்யும். அதுல நீங்க அடிப்படை தேவைக்கான காசு ஒட்டுமொத்த காசும் போடாம செலவழி இது பண்ணாம அப்படி நம்ம மேல உள்ள குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமா வந்து ஏதோ உதவித்தொகை உரிமை தொகை காசை கொடுத்து அவங்கள இது பண்ணிடலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு கேவலமான செயல். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திமுகவின் கடைசி முதலமைச்சர் கருணாநிதி மகன் ஸ்டாலினாகத்தான் இருக்கும்.